இந்த பிரியா, இன்னைக்கு காதலர் தினம்ல பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. என்ன முறைக்கிற? ஓ, ரோஜா வாங்கிட்டு வரலன்னு முறைக்கிறியா? ஒரு ரோஜா எவ்வளோ தெரியுமா? நூற்றி ஐம்பது ரூபா. இந்த பழமும் நூற்றி ஐம்பது ரூபா தான். இதை சாப்பிட்டா வயிறு நிறையும், உடம்புக்கும் நல்லது. ரோஜாவும் சிவப்பு தான், இந்த பழமும் சிவப்பு தான். சாப்பிடு. அப்புறம் என்ன முறைக்கிற? ஓ, தங்கம் வெள்ளி எதுவும் வாங்கிட்டு வந்து தரலன்னு முறைக்கிறியா? இதுக்கு தான் இந்த புருஷங்காரங்க எதுவுமே வாங்கிட்டு வந்து தரதில்ல. வாங்கிட்டு வந்து கொடுத்தா இது குறை அது குறை அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க.
என் பேர் பிருந்தா. சோபா, மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ம், என்னால் தூங்க முடியல, நீ நிம்மதியாக தூங்குறியா? அச்சோ, ஏன் பாப்பா அப்பாவை அடிக்கிற? அப்பாவே பாவம் அசந்து தூங்குறாரு. எதுக்கு அப்பாவை எழுப்புற? தூங்கு. இந்த வார்த்தைக்கு வார்த்தைக்கு பதில் பேசுறது, திமிரா பேசுறது, இதெல்லாம் எங்க அப்பா அம்மா எனக்கு கத்து தரல. நான் கல்யாணமாகி வந்து என் புருஷன் வீட்டுல கத்துக்கிட்டேன். இவங்கெல்லாம் பார்த்து பார்த்து. ம்,
பிருந்தா பிருந்தா, உங்கள் அப்பா என்னை தேடி வராரு. அவர் வந்து கேட்டாருன்னா நான் இல்லைன்னு சொல்லிவிடு.
ஏங்க அப்படி சொல்ல சொல்றீங்க?
எனக்கே தெரியாமல் ஜல்லிக்கட்டுக்கு என் பேரை கொடுத்துட்டாரு. என்னை காணும் தேடி இங்கே வந்துட்டு இருக்காரு. அதான்
ஏன் நல்ல விஷயம் தானே, போய் கலந்துக்கிறது.
கட்டணம் உடனே என்னால் அடக்க முடியல. இதில் கட்டாத மாட்டேன் எங்கே நடக்கிறது?
என்ன குமார், அவசரப்பட்டியே?
எங்க என்னங்க இங்க உட்காந்துருக்கீங்க? வாங்க போலாம்.
எங்க
என்னது எங்கயா? ஏங்க இன்னைக்கு லவ்வர்ஸ் டேங்க. பார்க்கு, பீச், ஹோட்டல் ஊர் சுத்திட்டு வருவோம், வாங்க போலாம்.
என்னது பார்க்கு பீச்சு ஹோட்டலா? செம்ம கோவத்தில் இருக்கிறான், ஒழுங்கா ஓடிவிடு.
ஏன் என்னை லவ் பண்ணும்போது பார்க்கு, பீச், ஹோட்டல் எங்கெங்கேயோ என்னை கூட்டு போனீங்கல்ல, இன்னைக்கு உங்களுக்கு கசக்குதோ?
அடி பாவி, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? நம்ம லவ் பண்ணும்போது என் அக்கௌண்ட்டில் பத்து லட்ச ரூபா பணம் இருந்துச்சு. இப்போ என் அக்கௌண்ட்டில் பணம் இல்லை, கடன் தான் பத்து லட்ச ரூபா இருக்குது.
ஏங்க நம்ம பையன் தோசை கேட்குறான், போய் மாவு வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி.
ஏங்க என்னாச்சு, போனவனே வந்துட்டீங்க?
வண்டி ஸ்டார்ட் ஆகலப்ல, பேட்ரி போயிடுச்சு எடுது.
அட இதுதானா, இருங்க வரேன்.
ஆ சரி.
இந்தாங்க, நேற்றுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன் புது பேட்ரி. இதை போட்டு வண்டி ஓட்டிட்டு போயிட்டு வாங்க.
ஏம்பல உடம்பு ஏதாவது சரியில்லையா?
இல்லையே, ஏன்?
இல்லை, எப்போ பாரு ஓயாமல் கத்திகிட்டே இருப்ப, இப்போ வீடே அமைதியாக இருக்கு, அதான் கேட்டேன்.
ஏங்க இந்த மலைக்கும் மனைவிக்கும் என்னங்க ஒத்துமை?
ஆ ரெண்டுமே இல்லாதப்ப எப்போ வரும்னு ஏங்குவோம், வந்தா ஏன்டா வந்ததுன்னு புலம்புவோம்.
ஏங்க, எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன், அப்படியே உட்காந்துருக்கீங்க. வாங்க போலாம்.
நான் ரெடி, வா போகலாம்.
என்ன இப்படியாவா?
ஆ பின்ன நான் வீட்டுக்குள்ளே வரமாட்டேன், உன்னை வெளில விட்டு அப்படியே வந்துடுவேன்.
ஏன் எங்க அம்மா வீட்டுக்குள்ள வந்தா என்ன என்ன கதை உங்களுக்கு?
இரு இரு, உன்னை கொஞ்சம் புரிய வைக்கிறேன் இரு. இப்போ ஒரு துணி கடைக்கு நீ சேலை எடுக்க போகிற.
ஆ.
அந்த கடைக்காரன் வான்ட்ட வந்து இந்த சேலை கிளியாது, நல்லாயிருக்கும், சாயம் போகாது, நல்ல குவாலிட்டி அப்படின்னு சொல்லி உன்கிட்ட விற்கிறான். நீ வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் யூஸ் பண்ணுற, உடனே துணி கிழிஞ்சு விடுது, சாயம் போயிடுது அப்படின்னா அந்த துணி கடைக்கு மறுபடியும் நீ போவியா?
ஆ, நான் ஏன் போக போறேன்? நான்லாம் போக மாட்டேன்.
ஆ, நீ மட்டும் போக மாட்டே, நான் மட்டும் போகணுமா?
அம்மா, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
ஆ கேளு தங்கம்.
எல்லா பாடத்துக்கும் ஏன் வேற வேற டீச்சர் இருக்காங்க?
அதுவா, எல்லா பாடத்தையும் ஒரே டீச்சரே சொல்லித் தர முடியாதுல்ல, அதுக்கு தான்.
அப்படின்னா நான் ஒருத்தவனே எப்படிம்மா எல்லா பாடத்தையும் படிக்க முடியும்?
ஹலோ கூகுள், இந்த பண்டிகைக்கு எங்கள் வீட்டுக்காரர் அவங்க அம்மாவுக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாரு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன செய்யணும்?
ஜனவரி,
ஓ, பிப்ரவரி,
March,
April,
ஆ, May,
June,
July,
ஓ, August, September, October, November, December.
மச்சான், கல்யாணத்துக்கு அப்புறம் ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணுமா இல்ல அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுமா?
நீ யாருக்கு சப்போர்ட் பண்ணாலும் சங்கு உனக்கு தான்.
ஏய், உங்க அப்பாவுக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றதே கிடையாதுடி.
எனக்கு தான் முன்னாடியே தெரியுமே.
ஆ, எப்படி?
உங்களை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சார்ல, அப்பவே தெரியும்.